தென்னாடுடைய பெரியவா போற்றி, பெரியவா போற்றி, பெரியவா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
பெரியவா போற்றி, பெரியவா போற்றி, வா இறைவா போற்றி, இறைவா போற்றி, இறைவா
இறைவா போற்றி, இறைவா. சர்வஜ சர்வவியாபி மகாபெரியவா சரணம்,
சர்வஜா சர்வவியாபி மகா பெரியவா சரணம், மகா பெரியவா
மகாபெரியவா
சரணம்.
சரணம். சர்வஜ சர்வவியாபி மகாபெரியவா சரணம்.
சர்வஜா சர்வவியாபி சரணம். மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா
இறப்பதற்கும் மகாபெரியவா போற்றி,
போற்றி, மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி.
மாய பிறப்பதற்கும் மகா பெரியவா
அபாரகருண சிந்தம் ஞானதம் சாந்திரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரமாமதம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக மகாபெரியவோட பக்தருக்கு ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவத்துக்கு ஒரு தலைப்பு. அனுபவத்தோட தலைப்பு செத்து போயிடலாம்னு இருக்கு பெரியவா, செத்து போயிடலாம்னு இருக்கு பெரியவா. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணுவோம், தனிமே பாருங்க. என்ன அப்படி தலைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா, அந்த பையன் வந்த பையன் உடைய வயசு அந்த மாதிரி இருக்குது. அவனுக்கு மெச்சூரிட்டி அவ்வளோதான். அவனுக்கு என்னன்றதை நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. இது வந்து நிறைய பேர் வந்து இந்த அனுபவத்தை சொல்லியிருப்பான் அப்படின்னு எனக்கு தெரியுது. ஏற்கனவே இது நிறைய பேர் சொன்ன அனுபவம் தான். ஒரு வரகூர் நாராயணன் அப்படிங்கிறவர் இதை வந்து எழுதியிருக்கார் அனுபவத்தை. ஒரு பிஏ படிச்சிருந்த பையன் ஒருத்தன், அந்த வயசு அவ்வளோதான் அவனுக்கு, காலேஜ் படிச்சிருந்துருக்கான். அவனுக்கு அன்றைக்கி காலேஜுக்கு போனால் ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் வந்தவுடனே அவன் வந்து அவன் ஃபெயில் ஆகிட்டான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நம்பர் மிஸ் ஆகிடுத்தான், வந்து காணோம், அவன் ஃபெயில் ஆகிட்டான். வீட்டுக்கு போனால் அப்பா வந்து காட்டு கற்று கத்துவா அப்படின்னு அவனுக்கு தெரியறது. என்ன பண்ணுவான்? அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அன்றைக்கி முழுக்க அப்படியே உக்காந்துருந்தான். உட்காந்துருந்து உடனே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே வந்திருப்பான். வீட்டில் போய் நான் ரிசல்ட்டை இன்றைக்கி மாதிரி அன்றைக்கி பேப்பரில் வராது, பிரச்சனை ஏதாவதுனா தான் பேப்பரில் வரும். பேப்பரில் ஒன்றா தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிருக்கு. அவர் காலேஜில் போய் அந்த பையன் பார்த்துன்னு வீட்டுக்கு வருவான்னு அவள் எதிர்பார்த்துருப்பாள் பேரண்ட்ஸு. அவன் வர காணோம். அதனால் அவள் புரிஞ்சுட்டுருப்பான். இல்லை யாராவது ஃப்ரெண்டுக்கு பார்த்துட்டு அவள்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்டிருப்பாளான்னு தெரியும். அந்த விஷயங்கள்லாம் தெரியல. ஆனால் பையனுக்கு ஏதோ பிரச்சனைன்றது யார் மூலமாக அவள் கேள்விப்பட்டுட்ருக்கான்றது புரியறது இந்த அனுபவத்துலேருந்து. பையன் வந்து ஃபெயில் ஆகிட்டான் அப்படிங்கிறது அவளுக்கு பேரண்ட்ஸுக்கு ரீச் ஆகிடுத்தான்னா அந்த பையன் வீட்டுக்கு போகல, இப்படியே வெளியிலேயே உலாத்தின்டே இருந்துட்டு கடைசியில் வேறு வழி இல்லாமல் நேராக என்ன பண்ணலான்ட்டு மாபெரிவா கிட்ட வந்துட்டான். மாபெரிவா கிட்ட அப்படியே எதேச்சியாக தான் வந்தாங்க.
பெரியவா கிட்ட அழுதுண்டே சொன்னான். பெரியவா முதல் வார்த்தையை, பெரியவா செத்து போயிடலான்னு தோன்றது பெரியவா அப்படின்னு. பெரியவா என்ன பண்ணா, அங்கே போய் உட்காரு அப்படின்னு கை காமிச்சார். அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரியவா பேசிக்கல. மற்ற பேருக்கெல்லாம் பிரசாதத்தை கொடுத்துட்டு அந்த பையனை பார்த்துட்டே இருந்தார். கூட்டம் நகர்ந்துட்டே இருந்தது. அந்த பையன் எழுந்து வந்தான் அவனாவே. மா பெரியவா நீ வீட்டுக்கு போயேன் அப்படின்னார் அவனை. ம்ஹும், அப்பா திட்டுவா, அடிப்பா, எரிஞ்சு விழுவா அப்படின்னு சொல்லி பெரியவா கிட்ட சொன்னான். பக்கத்தில் இருந்தவர்கிட்ட பெரியவா ஏதோ சொன்னார். அது என்ன சொன்னார்னா, போய் மேனேஜர்கிட்ட போய் தினமணி நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வான்னு இருக்கார் போல இருக்குது. அது சாயங்காலத்தில் பிரிண்ட் ஆகி அப்போ வரது போல இருக்குது. அந்த நேரத்தில் அந்த மாதிரி ஈவினிங் பிரிண்ட் ஏதோ ஒன்று இருக்குது, அதை வாங்கிட்டு வந்துருக்கு. அதை வந்திருக்கு வந்திருக்கு. பெரியவா ஒன்றும் பா பண்ணல. பெரியவா எங்கே பார்த்தார் அந்த பேப்பரில்? பெரியவாளுக்கு பரமேஸ்வரனுக்கு தெரியும் அந்த மாதிரிலாம் இருக்குது வந்திருக்கு அப்படின்னு. வாங்கிட்டு பெரியவா கையில் கொடு அப்படின்னு வாங்கிட்டு அப்படி திருப்பினார். திருப்பினோடனே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது. அதை அந்த பையனுக்கிட்ட இங்கே வா கிட்ட கூப்பிட்டு அதை காட்டினார். இதுதானே நீ அப்படின்னாரு. அவன் ஃபோட்டோ வந்திருக்கு, இந்த பையனோட ஃபோட்டோ. ரிசல்ட்டு அவன் வரலன்னாலும் நம்பரு இந்த பேப்பரில் ஃபோட்டோ வந்துடுது அந்த ஆடில். அது கீழே எழுதிருக்கு, இந்த பையன் இந்த கீழே இந்த இந்த பையனை மேலே இருக்க இந்த பையனை யார் பார்த்தாலும் கீழ்கண்ட விலாசத்துக்கு தகவல் தரவும் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு கீழே இவனுக்கு ஒரு மெசேஜ், இந்த பையனுக்கு இப்போ வந்திருக்கான அந்த பையனுக்கு, கண்ணா உன் அம்மா படுத்த படுக்கையாகிவிட்டாள், உன்மேல் எந்த வருத்தமும் இல்லை, உடனே வந்தால் எங்களை உயிரோடு பார்க்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படின்னு நான் உடனே வரல அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஏதாவது விஷம் விஷம் அதை குடிச்சு செத்து போயிடுவோம்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி அவனுக்கு பயமுறுத்துகிற மாதிரி போட்டிருக்கா. அப்போ தான் பையன் யாராவது இங்கே இந்த பேப்பரை பார்க்குறவா அந்த பையனை கூப்பிட்டு சொல்லுவாளே, அதை தெரிஞ்சு இந்த பையன் வந்துடுவான்ற ஐடியாவில் ஏதோ பண்ணியிருக்கா. அந்த புத்தி யார் கொடுத்துருப்பான்னா பெரியவா தான் கொடுத்துருக்கணும். இல்லைன்னா அவளுக்கு எப்படி தோணும்? அவள் அவள் ஃப்ரெண்டு அவள்கிட்ட ஒவ்வொரு வீடாக போய் அலைஞ்சில்ல தேடின்னு இருப்பாள். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கா அந்த பையனோட ஃபோட்டோவோட இந்த மாதிரி வந்துருன்னு. அந்த இது வந்து வந்திருக்குன்ட்டு அந்த பரமேஸ்வரனுக்கு தெரியாதா? அவர் கொடுத்த புத்தி தானே. ஆனாலும் அதை பார்த்துட்டாரு. பார்த்தோடனே அவனும் அவனுக்கும் புத்தி அங்கே தோண வச்சுட்டாரே பெரியவா. எங்கே போகிறது, எங்காவது போய் அவன் வந்து அவனும் எங்காவது கடலில் போய் விழலாமா அதில் விழலாமா அப்படின்லாம் அவனோட முடிவு எடுக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு ஒரு தைரியம் இல்லைன்னா கூட, அப்படிப்பட்ட பையன் இல்லை இருந்தால் கூட பெரியவா அப்படி ஞாபகம் வந்துருத்து அவனுக்கு. சரி மடத்து பக்கம் போவோம் அப்படின்னு வந்திருக்கானே, அப்போ எல்லாத்தையுமே பெரியவா தான் பார்த்துருக்கா அப்படின்றது எனக்கு தெரியுது. அவள் அந்த அனுபவத்தில் இவ்வளோ எழுதலை, இதெல்லாம் எனக்கு தோன்றுறது. இந்த அனுபவங்கள்லாம் அப்படி சொல்ல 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 இந்த மாதிரி தான் நடந்திருக்கணும் அப்படின்னு அந்த பையனுக்கு அந்த புத்தியை கொடுத்து அவன் இழுத்த இழுக்கலைன்னா யார் போக முடியும்? அங்கே மடத்துக்கிட்ட யார் போக முடியும்? அந்த பையனையும் வரவழைச்சிருக்கார்.
அதனால் இந்த ப இந்த எல்லாம் படித்த உடனே ஓன்னு அழுதான் அந்த பையன். இப்போது இப்போ அழுதது வந்து அப்பா வந்து பயங்கரமாக திட்டுவாருங்கிறதுக்கு அப்போ அழுதான், ஃபெயில் ஆகிட்டோன்னு. இப்போ எதுக்கு அழுறான்னா அப்பா அம்மா போயிட போகிறா அப்படின்னு அவனுக்கு பாசத்தில் அழ ஆரம்பித்தான், ரத்த பாசம். உடனே பெரியவா பார்த்தா அவனை இங்கே வா அப்படின்னு ஒரு சிஷ்யரை கூப்பிட்டார். இதுலேயும் இந்த பேப்பர்லேயே அட்ரஸ் இருக்குது. இந்த பையன் சொல் சொல்கிறானா இல்லையோ, எதுக்கும் இந்த அட்ரஸை நோட் குறிச்சிக்கோ, மேனேஜர்கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு இந்த பையனை ஒரு பஸ்ஸில் போய் அவன் வீட்டுக்கிட்ட விட்டுட்டு வந்துரு அப்படின்ட்டார். ஏன்னா பொறுப்பு பெரியவாள் ஆகிடுத்தே, பெரியவா அப்படிங்கிற பரமேஸ்வரன் வந்து பார்க்க வந்துட்டான், வேறு இந்த மாதிரிலாம் டைலாக் விட்ருக்கான் அவன். அதனால் பெரியவா வந்து ஒரு ஸ்டாஃப் அனுப்பிச்சு நீ போய் அவன் வீட்டில் விட்டுட்டு வா அவனை போய் சொல்லி பத்திரமா விட்டுட்டு வா அவனை அப்படின்னு அனுப்பிச்சிருக்கார். பெரியவா வந்து பரமேஸ்வரன் இல்லையா, எல்லாருக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறவர் பெரியவா தான் அப்படிங்கிறத இந்த அனுபவத்திலையும் காமிச்சிருக்கார். அவன் வீட்டுக்கு போயிட்டு அதை விட்டுட்டு அந்த சிஷ்யர் வந்திருக்கார். அதனால் செத்து போயிடலாம்னு இருக்குது பெரியவா அப்படின்னா பெரியவா கிட்ட வந்த பிறகு அப்படிலாம் நடக்குமா? பெரியவா தான் பரமேஸ்வரன், காப்பாற்றிடுவார். ஜெய் ஜெய்சங்கர் ஹரசங்கர் மகாபரி பரமேஸ்வரன் மகாபரி பரமேஸ்வரன்.